எல்லாருக்கும் வணக்கம். This is playback singer Narayanan. நம்ம பிரபா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். எங்க அண்ணனோட ரெஸ்டாரண்ட்டு, வேற லெவல் சாப்பாடு. நீங்க எப்பயுமே வரணும், உங்களுக்கான நல்ல சாப்பாடு இங்க கிடைக்கும். So we had a great time here. So see you soon. எல்லாரும் வாங்க, ஜாலியாக.
பிரபா உணவகம் 262 Northolt Road, South Harrow. Phone 0208 488 1491. Em Tamil உறவுகளே வணக்கம். பிரிட்டன் செய்திகள். மிக நீண்ட நாட்களுக்கு பின்னர் நாங்கள் மீண்டும் இப்பொழுது சந்திக்கின்றோம். வணக்கம் சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களே.
வணக்கம் திரு ராஜன் அவர்களே.
பிரிட்டனில் தொழில் கட்சி ஆட்சி நடைபெற்று வருகின்றது. பிரதமர் Keir Starmer அவர்கள் பற்றிய பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன, பல்வேறு சர்ச்சைகள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. இவற்றை அவதானிக்கும் நீங்கள் தற்போதைய நிலவரங்கள் தொடர்பாக எடுத்து கூறுவீர்கள் என்று நம்புகின்றோம்.
அவருடைய சில நடவடிக்கைகள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறார் என்பதை மறைக்க முடியாது. உதாரணமாக அந்த பென்ஷன் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான அந்த குளிர்கால கொடுப்பனவுகளை நிப்பாட்டியதிலிருந்து முதலாவது எதிர்ப்பு அவருக்கு தோன்றியது. அடுத்ததாக இந்த வரிகள் உயர்த்தப்பட்டது. சில முக்கியமான வரிகள் உயர்த்தப்பட்ட பொழுது வரிகளை உயர்த்த மாட்டோம் என்று கூறி வந்தவர்கள் வரிகளை உயர்த்தினதால் எதிர்ப்புகள் அவருக்கு வந்து கொண்டே இருக்கிறது, இல்லை என்று கூறுவதற்கில்லை. பொது தேர்தலுக்கு முன் ஏறக்குறைய 120 வரையிலான தொழில் அதிபர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கையெழுத்திட்டு Keir Starmer பிரைம் மினிஸ்டராக பிரதமராக வருவதற்கு தங்களுடைய முழு ஆதரவையும் தெரிவித்திருந்தார்கள். இன்றைய செய்திகளின்படி அதில் சிலர் நிச்சயமாக சொல்லுகிறார்கள், தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்றும் தங்களுடைய வர்த்தக ரீதியாக தங்களால் இயங்க முடியாத அளவுக்கு அரசாங்கத்தினுடைய கடுமையான வரிகள் தங்களை பாதிக்கின்றன என்றும், ஆகவே தாங்கள் உண்மையில் லேபர் கட்சியினால் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். இது சரியா பிழையா என்பதல்ல எங்களுடைய கதை. ஆனால் இந்த நிகழ்ச்சி எப்படி பிரதமருக்கு எதிர்ப்புகளை கொண்டு வருகின்றன. அண்மையில், அதாவது சென்ற வாரம் அவர் மீண்டும் ஒரு முறை ஒரு 6 அம்ச விடயமாக 6 புள்ளிகளை குறித்து தன்னுடைய எதிர்கால நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். இந்த அறிக்கைகளும் இங்கே பல விமர்சனத்துக்குள்ளானது. அதாவது ஏற்கனவே பதவிக்கு வரும் பொழுது சொன்ன விடயங்களில் பல நிறைவேற்றப்படாத நிலையில் புதிதாக 6 விடயங்களை அறிவிக்கின்றாரே. இதை அவர் சொன்னார் ரீவயரிங் என்று ஆங்கிலத்துக்கு கொள்வோம். ஒரு ஏற்கனவே Current ஓடிக்கொண்டு வயரில் ரீவயரிங் செய்யணும். அதாவது கொண்டு வரப்பட்ட நடவடிக்கைகளில் மேலதிகமான மாற்றங்கள் சேர்ப்புகள் சேர்த்துத்தான் செய்கிறோம் என்பதை தான் அவர் குறிப்பிட்டார். எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில் எப்படியும் இவருடைய அந்த ஆட்சி காலத்தில் பிழையான விடயங்களை சுட்டிக்காட்டி எதிர்ப்பை காட்டி தாங்கள் பதவிக்கு வருவோம் என்பது ஒன்று. உதாரணமாக கன்சர்வேட்டிவ் கட்சி நிறையவே பல இடங்களில் தோல்வியுற்றிருக்கிறது. இன்றும் முன்னாள் உள்ளூராட்சி அமைச்சராக இருந்த சுவலா பிரபமன் அவர்கள் ரேடியோவில் கதைக்கும் பொழுது தாங்கள் நிறைவே தவறு விட்டு விட்டோம், அது நேரடியாக ஏற்றுக்கொள்கின்றோம், ஆனால் அந்த தவறுகளை நிவர்த்தி செய்து மக்களிடம் சென்று தாங்கள் அதிகாரத்தை பெற்று பதவிக்கு வர வேண்டும் என்ற மாதிரி கதைத்திருந்தால் அது நியாயமான ஒன்று. அது வழமையாக எல்லா நாட்டிலும் எல்லா இடத்திலும் நடப்பது ஒன்றுதான். இன்னொரு புதிய விடயம் இங்கே வருகிறது. கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து பிரிந்து சென்று பலர் ரிஃபார்ம் யூகே என்ற கட்சியில் இணைந்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களுடைய செல்வாக்கு இப்பொழுது அதிகரித்து கொண்டிருக்கிறது. பத்திரிகைகள், வானொலிகள் இதை சுட்டிக்காட்ட ஆரம்பித்து விட்டன. ரிஃபார்ம் யூகே என்ற கட்சியை இப்பொழுது பிரெக்சிட்டுக்காக குரல் கொடுத்து வந்த நைஜல் ஃபராஜ் அதை இந்த தலைமையை ஏற்று இருக்கின்றார். ஆகவே அவருடைய தலைமையின் கீழ் ரிஃபார்ம் யூகே என்ற கட்சி வளருமாயிருந்தால் அது கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு முதல் அடியாக இருக்க போகிறது. அதே நேரம் அதனுடைய அடுத்த அடி லேபர் பார்ட்டி, அதாவது இப்போ ஆட்சி இருக்கும் தொழிற்கட்சிக்கும் வருகிறது. ஏனென்றால் அண்மையில் ஒரு புதிய கருத்து விடப்படுகிறது, தொழிற்கட்சி போகும் போக்கில் மிக விரைவில் அவை பதவியிலிருந்து நீக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு என்ற ஒரு கருத்தை அவர்கள் வேணுமென்றே விதைத்து விட்டார்கள். அதாவது ரிஃபார்ம் யூகே என்பது பவர்ஃபுல், சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக வளர்ந்து அடுத்த பொது தேர்தலில் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை பற்றி கதைக்கவில்லை, நைஜல் ஃபராஜ், அதாவது ரிஃபார்ம் யூகே என்ற கட்சியினுடைய தலைவரான நைஜல் ஃபராஜ் பிரதமராக போன்றார் என்ற ஒரு செய்தியை அவர்களே இப்பொழுது விட்டுள்ளார்கள். அடுத்தது அவர்களுக்கான பக்கபலம், பின்புலம் நிறையவே உண்டு. இனி வரும் புதிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நைஜல் ஃபராஜோடு கைகோத்து செல்லும் ஒருவர். ஆகவே அவர் பதவிக்கு வந்தவுடன் நைஜல் ஃபராஜுடைய செல்வாக்கு இங்கே அதிகரிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக எலோன் மஸ்க் என்பவர், அந்த வர்த்தக உலகத்தில் மிகப்பெரிய வர்த்தகர், எக்ஸ் தள உரிமையாளர், அவர் கூட தன்னுடைய அந்த எக்ஸ் தளத்தின் மூலமாக மறைமுகமாக நைஜல் ஃபராஜுக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றார். அதே நேரம் பிரதமர் கியர் ஸ்டார்மருக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே வருகின்றார். இது அவர்களுடைய பிரச்சார யுக்தி. உதாரணமாக அண்மையில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கூட அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவு செய்யப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது கூட இந்த ஊடகங்களில் அவர்கள் செய்த பொய் பிரச்சாரங்கள், அதாவது எக்ஸ் தளம் மூலம் பல பொய் செய்திகளை பரப்பி அவரை டொனால்ட் ட்ரம்ப் தான் வர வேண்டும் என்ற மாதிரி காட்டி இருந்தார்கள். அப்ப அதுபோன்ற ஒரு நடவடிக்கை பிரித்தானியா பிரதமருக்கு எதிராக கொண்டு வரப்படுமா இருந்தால் இப்பொழுது இருக்கும் அவருடைய அறுதி பெரும்பான்மை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் தோற்று விடுவார் என்று யாரும் கூறவில்லை. ஆனால் எதிர்வரும் மாதங்களில் வருடங்களில் இவர் எப்படி நடக்கப் போகின்றார் என்பதை பொறுத்து இவருடைய பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றது, சட்ட ரீதியாக என்னத்தை இவர் எடுத்து நடத்த காட்டப் போறார் போன்ற பல விடயங்களில் தங்கியிருக்கிறது. உதாரணமாக சென்ற ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் நடைபெற்ற கலவரத்தின் போது அவர் அதை அடக்கிய விதம் பலராலும் பாராட்டப்பட்டது. அதிரடி நடவடிக்கைகள் மூலம் பலரை சிறைக்கு அனுப்பி அந்த நடவடிக்கைகளிலிருந்து நாட்டை ஓரளவுக்கு பின்பக்கமாக இழுத்தனர். ஆகவே சில தகுதிகள் இருக்கிறது. ஆனால் அவர் பற்றிய இரண்டாவது பாகமாக இவருடைய இந்த நடவடிக்கைகள் வெளிநாடுகளில் எப்படி பார்க்கப்படுகின்றன என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம்.
வணக்கம், நான் சோபா சந்திரசேகர் பேசுகிறேன். லண்டன் வாழ் ஈழத் தமிழர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். எதிர்வரும் டிசம்பர் 28ஆம் தேதி நட்சத்திரா மண்டபத்தில் இமயம் அமைப்பினரால் வெல்வெட் நைட் 2024 வருட இறுதி கொண்டாட்டம் ஏற்பாடாகியுள்ளது. ஈழத்தில் வாழும் தேவையுடைய மக்களின் வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்யும் உன்னத நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு பல செயல் திட்டங்களை செய்து வரும் இமயம் அமைப்பினர் பிரித்தானிய வாழ் தமிழ் உறவுகளை ஒன்றிணைக்கும் முகமாகவும் ஈழத்தில் தேவையுடைய மக்களின் வாழ்வாதார விருத்திக்காகவும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள குறித்த நிகழ்வில் பின்னணி பாடகி என்னுடைய மருமகள் பல்லவி அவர்களும் கலந்து பாடி சிறப்பிக்க உள்ளார். நீங்களும் குடும்ப சகிதம் கலந்து இமயம் அமைப்பினருக்கு ஒத்துழைப்பை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரிட்டன் பிரதமர் Keir Starmer தற்பொழுது வெளிநாடுகளுக்கான பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார். சர்வதேச அளவிலே பிரதமர் நற்பெயர் பெற்று விளங்குவதை அறியக்கூடியதாக இருக்கிறது. நல்ல அபிப்பிராயங்கள் இவர் மீது உலக நாட்டு தலைவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் உள்நாட்டில் அவ்வப்பொழுது ஏற்ற இறக்கமாகவே இருந்து வருகிறது. இது பற்றி உங்கள் பார்வை?
வெளிநாடுகளில் குறிப்பாக ஐரோப்பாவில் இவருடைய அந்த இவரை மீது கொண்ட பார்வை ஒரு எதிர்மறையாக இருக்கவில்லை, ஒரு நேரடியாகவே அந்த கருத்துக்கள் செல்கின்றன. ஏனென்றால் இவருடைய சில கருத்துக்கள் ஐரோப்பிய நாடுகளோடு ஒத்து செல்கின்றது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம், ஐரோப்பிய ஒன்றியனுடன் பிரித்தானியா சேரப்போவதில்லை என்றவர் பிரச்சாரத்தின் போது கூறியிருந்தார். அதில் எந்த மாற்றம் இல்லை, பிரெக்சிட் என்பது பிரெக்சிட் தான், அதில் மாற்றம் இல்லை என்றார். ஆனால் அண்மை காலத்தில் அவருடைய குரல்கள் சற்று மாறி வருகின்றன. எங்களுக்கு கூடுதலான ஒத்துழைப்பு எங்களை அண்டியுள்ள நாடுகளோடு தேவை, அவர்களோடு சில முறையான உறவுகளை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், ஒரு வார்த்தையை பாவித்தார், புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று. இந்த புதுப்பித்தல் என்னும் பொழுது இந்த ஐரோப்பிய நாடுகளோடு இணைந்து செயல்படுவது, வர்த்தக ரீதியாக இணைந்து செயல்படுவதை அவர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார். ஆனால் இன்னொரு விடயம் அவர் கவனமாக அந்த வார்த்தையை தெரிவித்ததற்கு காரணம், நைஜல் ஃபராஜ், அதாவது பிரெக்சிட் கட்சியை பெரிதாக்கி அதன் மூலம் பிரெக்சிட்டை வெற்றியடை செய்த அதே நைஜல் ஃபராஜ் தான் இப்பொழுது ரிஃபார்ம் யூகேயினுடைய தலைவராக இருக்கிறார். ஆகவே பகிரங்கமாக இந்த ஐரோப்பிய நாடுகளோடு சேர்ந்து இயங்கப் போகிறேன் என்று பிரதமர் கூறுவாராயிருந்தால் அதனை சாக்காக வைத்து இவர்களுக்கு பிரச்சாரத்துக்கு மிக இலவாக அமைந்துவிடும்.
பிரிட்டன் நாட்டில் குவியும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தொடர்பாக கடந்த அரசாங்கமும் மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டன. ஆனால் தற்போதைய அரசாங்கம் France, Germany ஆகிய நாடுகளுடன் சேர்ந்து இந்த மனித கடத்தல்காரர்கள் மீது கவனம் செலுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் தரக்கூடிய தகவல்கள் எவை?
ஐரோப்பிய நாடுகளில் இந்த குறிப்பாக பிரித்தானியாவை நோக்கி படையெடுக்கும் இந்த அகதிகளுடைய தொகை இந்த நாட்டு அரசாங்கத்துக்கு தலையடி கொடுக்கிறது. அத்தோடு எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டுவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் இப்பொழுது இந்த கடந்த வாரம் தொடக்கம் இப்பொழுது வரை எடுத்து வரும் நடவடிக்கைகளை கலே குரூப் லீடர்ஸ், அதாவது கலே என்றது France இல் உள்ள அந்த கடற்கரையில் உள்ள ஒரு இடம் கலே குரூப் என்றால் அந்த அங்கே தங்கியிருப்பவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். உதாரணமாக Germany, நெதர்லாண்ட்ஸ், மற்றது EUவில் உள்ள மற்ற நாடுகள், France, பெல்ஜியம் போன்ற நாடுகளில் உள்ள அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து இந்த கடத்தல் நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். ஐரோப்பிய எல்லைகளில் எப்படியான பாதுகாப்புகள் வழங்கப்பட வேணும் என்று கூட இப்பொழுது பெரிய கேள்வி எழுந்துள்ளது. சிரியாவில் எப்படி திடீரென எல்லைகள் திறக்கப்பட்டனவோ அதுபோன்று பிரித்தானியாவுக்குள் பெரும்பாலானவர்கள் வரக்கூடாது என்பதில் அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்பதில் பிரித்தானியாவோடு மற்ற நாடுகளும் சேர்ந்து இயங்குமாயிருந்தால் இவர்கள் எடுத்த அந்த நடவடிக்கை உதவும். இந்த France உக்கூடாக இங்கே வரும் அகதிகளை அனுப்புவது France அல்ல, அது Germany யிலிருந்து இயங்கும் ஒரு குர்திஸ் இன கடத்தல்காரர்கள்லாம் இயங்குகிறார்கள். அதுவும் குறிப்பாக Germany யில் உள்ள எசன் நகரில் தான் இவர்கள் கூடுதலாக இருப்பதாகவும் இப்பொழுது ஜெர்மன் அரசாங்கம் இதை அடையாளம் கண்டு கடத்தலுக்கு அந்த கடத்துபவர்கள் மட்டுமல்ல, கடத்தலுக்கு உதவி செய்பவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகளாக, கிரிமினல்ஸாக அந்த சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர போகின்றார்கள். ஆகவே Germany யிலிருந்து கடத்துபவர்கள் முன்பு இலகுவாக கடத்தினாலும் இனிமேல் அவர்கள் குற்றவியல் ரீதியாக தண்டிக்கப்படும் பொழுது அவர்கள் அந்த இடத்தை விட்டு மாற வேண்டி வரும் அல்லது தொழிலை மாற்ற வேண்டி வரும். இப்படியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மிக முக்கிய காரணமாயிருப்பார் Keir Starmer. ஏனென்றால் அவர் முன்பே கூறினார், ஐரோப்பிய நாடுகளோடு சேர்ந்து ஒரு பொது பாதுகாப்பு மையமாக நாங்கள் இருந்து இயங்குவோம் எல்லா நாடுகளோடும் என்று. இப்ப இன்று அவர் சென்றது சைப்ரஸில் வேறு பொருளாதார ரீதி, மற்றது பாதுகாப்பு, சர்வதேச பாதுகாப்பு சம்பந்தமாக கதைத்தாலும் இந்த கடத்தல் விடயங்களில் கூட அவருடைய பேச்சு இணைந்திருக்கிறது. அதே நேரம் இவருடைய உள்நாட்டு அமைச்சர், ஹோம் ஆபீஸ் மினிஸ்டராக இருக்க இவத் கூப்பர் என்பவரும் அண்மை காலங்கள் 2 தினங்களுக்கு முன்பு பெல்ஜியம் சென்ற பொழுது இந்த ஒத்துழைப்பை பற்றி கதைத்திருந்தார். ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையில் ஒத்துழைப்பு, இந்த சட்டங்களில் மாற்றங்கள் கொண்டு வந்து இவர்களை இறுக்கி பிடிக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியிலிருந்து தாங்கள் மீளலாம் என்றும், சில சந்தர்ப்பங்களில் காகம் இருக்க பனம்பலம் விழுந்தது என்று கூறலாம். சிரியா நாட்டிலிருந்து முன்பு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஐரோப்பா நோக்கி படையெடுத்து வந்தார்கள். குறிப்பாக Germany யில் பல்லாயிரக்கணக்கானவர்களை முன்னாள் சான்சலர் அங்கெலா மெர்க்கல் கையிட்டு அழைத்தார். அதனுடைய விளைவுகளை பின்பு அவர்கள் அனுபவித்தார்கள். ஆனால் இப்பொழுது சிரியாவில் நடக்கும் ஒரு மாற்றம், அரசாங்கம் விழுந்த புதிய அரசாங்கம் அமைக்கும் நிலையில் இது கூட இந்த கடத்தல்காரர்களுடைய பலத்தை குறைக்கும் ஒரு திட்டத்துக்கு உதவியாக இருக்கும். காரணம், சிரியாவிலிருந்து வருபவர்களுடைய எண்ணிக்கை குறைவாயிருக்கும், சிரியாவை சாட்டி வருபவர்களுடைய எண்ணிக்கையும் குறைவாயிருக்கும். ஆகவே இந்த இடத்தில் ஒன்று இவத் கூப்பர் உள்நாட்டு அமைச்சர், குடிவரவுக்கு பொறுப்பானவர், அவர் பல நாடுகளில் உள்ள தன்னுடைய உள்நாட்டு அமைச்சர்களை சந்தித்து வந்து இந்த விடயத்தை கதைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் இன்னொரு விடயம் கூட, இந்த பிரதமருடைய வெற்றி எப்படி அமைய போகிறது என்ற அந்த கேள்வியோடு சேர்த்து அவருடைய நிதியமைச்சருடைய நடவடிக்கைகளை பார்க்கலாம். ரேச்சல் ரீப் என்பவர் ஒரு பெண்மணி, அவர்தான் பிரித்தானியுடைய முதலாவது சான்சலர். இங்கே சான்சலர் என்பது மற்ற நாடுகளில் உள்ள நிதியமைச்சர். அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றன, அது எப்படி பிரித்தானியாவை அல்லது கே ஸ்டாமருடைய நடவடிக்கை பாதிக்கும் என்ற ஒரு கேள்வியும் கூடவே சேர்த்து பார்க்கலாம். அவருடைய நடவடிக்கைகள் அதிரடியாகத்தான் இருக்கின்றன. இன்று பிரதமர் கூட தெரிவித்த ஒரு கருத்தில், அதாவது சிவில் சர்வன் எழுதுவினைஞர்கள் அரசாங்கத்துக்காக உழைப்பது எல்லோருக்கும் தெரியும். உலகத்தில் பிரித்தானியுடைய சிவில் சர்வன் புகழ் பெற்றது. ஆனாலும் அங்கே தேவையில்லாத இடங்களில் பலர் குவிக்கப்பட்டிருக்கிறார் என்று மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார். அந்த தேவையில்லாமல் குவிக்கப்பட்டவருடைய தொகையை குறைக்கும் பொழுது அங்கே ஒரு பெரிய எதிர்ப்பொன்று வேற இருக்கிறது. பலர் வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அல்லது அவர்கள் தொகையை குறைத்து வேறு இடங்களுக்கு மாற்றப்பட போகின்றார்கள். இன்று நிதியமைச்சர் அதே கருத்தையே கூறியிருந்தார். எந்த இடத்திலும் பிரயோசனம் இல்லாத அளவில் ஒரு அமைச்சில் பலர் இருந்தால் அல்லது பல முயற்சிகள் எடுக்கப்பட்டால் அது 5% மேல் அது பலன் தராது என்றால் அவற்றை நிச்சயமாக முறியடித்து அடுத்த நடவடிக்கையில் இறங்க வேணும் என்று. ஆகவே ரேச்சல் ரீவ் என்பவர் பெண் என்று பார்த்தாலும் அவர் ஒரு பெண் நிதியமைச்சர். அவர் கூட அதிரடியாக சில கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கருத்து கூறப்பட்டது, இவர் கிறிஸ்துமஸ் மட்டும் நிலைத்திருப்பாரா? இவருடைய கொள்கைகள் காரணமாக அரசாங்கம் வீழும் அல்லது அரசாங்கமே இவருடைய பதவியிலிருந்து இவரை மாற்றி வேறு பதவிக்கு மாற்றுவார் என்ற ஒரு கருத்து பத்திரிகைகள் அடிபட்டது. ஆனால் இன்று அந்த கருத்துக்கள் அடிபட்டு போய்விட்டாலும் இவருடைய நடவடிக்கைகள் பொருளாதார ரீதியாக எப்படி இந்த நாட்டுக்கு உதவ போகிறது என்றும், அதே நேரம் இவர்களுடைய நடவடிக்கை ரெண்டு முக்கியமான அமைச்சர்கள், உள்நாட்டு அமைச்சர் இவெத் கூப்பரும் நிதியமைச்சர் அதாவது சான்சலர் ரேச்சல் ரீவுடைய நடவடிக்கைகள் பிரதமருடைய அந்த எடுக்கும் முயற்சிக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா என்பதை பொறுத்து இப்பொழுது ஆட்சியில் உள்ள கியர் ஸ்டார்மருடைய அரசாங்கம் தொடர்ந்து எப்படி நடக்கப் போகிறது என்பது கேள்விக்குறியாயிருக்கிறது. இது இரண்டு விதமாக பார்க்கலாம். முன்பு கூறியது போல் உள்நாட்டில் எப்படி இவருடைய செயல்கள் பார்க்கப்படுகின்றன, அதே நேரம் வெளிநாடுகளில் இவருடைய செயல் எப்படி பார்க்கப்படுகிறது என்ற விடயத்தில் பெரிய ஒரு கேள்வி தங்கியிருக்கிறது. இன்னும் வரும் வாரங்களில் முக்கியமான அதிரடி நடவடிக்கைகளை இவர்கள் எடுக்க வேண்டி வரப்போர். உதாரணமாக சிரியாவில் வந்த அகதிகளை அகதி தஞ்சம் கொடுப்பதில் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் அத்தனையும் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன. ஏனென்றால் அங்கே ஏற்பட்ட முக்கிய காரணம் அரசியல் மாற்றம். ஆகவே இது கூட பிரதமருக்கு அல்லது பிரித்தானியாவுக்கு சாதகமாக அமையலாம். முன்பு வந்த அகதிகள் அந்த நாட்டுக்கு திரும்பி போக விரும்புவார்கள். அவர்கள் போகும் பொழுது இந்த தொகை குறையும், அவர்களுக்கான செலவினம் குறையும். ஆகவே அது கூட இவர்களுக்கு சாதகமாக அமையலாம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நடக்கும் ஒவ்வொரு உலக நிகழ்வுகள் பிரித்தானியாவை பாதிக்கத்தான் செய்கிறது. அது ஆட்சியில் இருக்கிற அரசை பாதிக்கத்தான் செய்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
மிக்க நன்றி சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
மீண்டும் மீண்டும் நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியை இதை போன்று சந்தித்து முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை, பிரித்தானியாவோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை எடுத்து பார்க்கலாம். அதுவரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். This is playback singer Narayanan. நம்ம பிரபா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். எங்க அண்ணனோட ரெஸ்டாரண்ட்டு, வேற லெவல் சாப்பாடு. நீங்க எப்பயுமே வரணும், உங்களுக்கான நல்ல சாப்பாடு இங்க கிடைக்கும். So we had a great time here. So see you soon. எல்லாரும் வாங்க, ஜாலியாக.
பிரபா உணவகம் 262 Northolt Road, South Harrow. Phone 0208 488 1491. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.